திமுக சார்பில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது. திமுக அரசின் சாதனைகளை விளக்கி தலைமை கழக பேச்சாளர் சேலம் திமுக உறுப்பினர் குடுகுடுப்பை கோவிந்தன் என்பவர் திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களிடையே நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இரண்டாம் கட்ட பிரச்சாரமாக திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே ஒன்றிய திமுக சார்பில் இடும்பாவனம் கடைவீதியில் திமுக உறுப்பினர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்பைக்காரர் வேடம் அணிந்து திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களிடையே நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த காலை உணவு திட்டம், பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கும் உதவித்தொகை, தொழில் வளர்ச்சிகள், மகளிர் உரிமைத்தொகை போன்றவைகளை கொடுத்தவர் நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்றும், குடுகுடுப்பை அடித்தபடி ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா, வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு முதல்வராக மீண்டும் மு.க. ஸ்டாலின் தான் வருவார் என்றும் ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா என திருவாரூர் சட்டமன்ற 4 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா என்றும் கடைவீதிகளில் நூதன பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தின் போது முத்துப்பேட்டை திமுக ஒன்றிய செயலாளர் மனோகரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்காக உழைக்கக்கூடிய உழைப்பாளிதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்காக பாடுபடக்கூடிய பாட்டாளிதான் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்கு ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா வாக்கு பொய்யாகாது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த நாட்டுக்காக பாடுபடக்கூடிய ஒரே ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து மலை போல இருக்கிற கவலை எல்லாம் பனி போல தெரியுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தொழில் வளர்ச்சி பெருகிருக்கு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில உலகத்திலேயே பெண்களுக்கு இலவச பஸ் கொடுக்கிறவரு நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இனி எப்பயோ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மட்டும்தான் இருப்பார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஜிஎஸ்டி வரிய மோடி கொடுக்காம ஏமாத்தினாலும் நம்ம நாட்டை காப்பாத்துறவரு நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நாட்டை காப்பாத்த, வீட்டை காப்பாத்த, புள்ளைய காப்பாத்த, தொழிலை காப்பாத்த. நாட்டை காப்பாத்த, வீட்டை காப்பாத்த, புள்ளைய காப்பாத்த, தொழிலை காப்பாத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேலைதான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பூண்டி கைவாழ முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
இந்த ஒன்றியத்தை காப்பாத்த திமுக ஒன்றிய செயலாளர் தான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்காக உழைக்கக்கூடிய உழைப்பாளி தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வர தேர்தலில் உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நீங்க நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்ம வீட்டு புள்ள படிக்கிற நிதியை கூட கொடுக்காம ஏமாத்துறவர் தான் நம்ம பிரதமர் மோடி. அப்படி இருந்த பிள்ளைய காப்பாத்துறவர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நம்ம வீட்டு புள்ள நல்லா படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வர தேர்தலில் தமிழ்நாட்டு முதலமைச்சரா மீண்டும் மு க ஸ்டாலின் தான் வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி ஜெயிக்கும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதி திமுக கூட்டணி மட்டும்தான் ஜெயிக்கும், ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்துல இந்த திருத்துறைப்பூண்டி தொகுதி ஜெயிக்கும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. திருத்துறைப்பூண்டி தொகுதியை காப்பாத்த, இந்த திருவாரூர் மாவட்டத்தை காப்பாத்த, இந்த திருத்துறைப்பூண்டி தொகுதியை காப்பாத்த பூண்டி கலைவாணனால முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்மளை காப்பாத்துறவரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தமிழ்நாட்டுக்கு நலகால போறது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க, மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய சிரமத்தை போக்க கட்டணமில்லா இலவச பஸ்ஸை கொடுக்கிறவர்கள் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உலகத்திலேயே நம்ம வீட்டு பிள்ளைக்கு காலையில சாப்பாடு போற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒட்டுமொத்த முதலமைச்சருக்கு ரோல் மாடல் முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தமிழ்நாட்டுல மீண்டும் முதலமைச்சரா மு க ஸ்டாலின் தான் வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த திருத்துறைப்பூண்டி தொகுதி வர்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், உதயசூரியன் தான் ஜெயிக்கும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா காப்பாத்த.
நாட்டை காப்பாத்த, வீட்டை காப்பாத்த, புள்ளைய காப்பாத்த, தொழிலை காப்பாத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த திருவாரூர் மாவட்டத்தை காப்பாத்த, இந்த திருத்துறைப்பூண்டி தொகுதியை காப்பாத்த மாவட்ட செயலர் பூண்டி கலைவாணனால முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கூட்டணி தான் ஜெயிக்கும், உதய சூரியன் தான் ஜெயிக்கும், ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்காக பாடுபடக்கூடிய பாட்டாளி தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்காக சிந்திக்கிற சிந்தனையாளர் தான் திருவாரூர் மாவட்ட செயலர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொள்ளையில்லாத ஒரு நல்லாட்சியை கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா. வந்து தொழில் வளர்ச்சி பெருகி இருக்கு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு புள்ள காலேஜ் போகும்போது மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பட்டா இல்லாதவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடியவர் தான், கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பெரியவங்க வரைக்கும் திட்டத்தை கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து மலை போல இருக்கிற கவலை எல்லாம் பனி போல தீருது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து சொன்னதெல்லாம் செய்யக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து சொன்னதை மட்டும் இல்ல, சொல்லாததையும் செய்யக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்க.